வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம். ஆரோக்கியமே ஆன்மீகம், ஆன்மீகமே ஆரோக்கியம். அறம் வாழ்க, வளம் பெறுக. பாவப்பிரளயம் என்ற ஒரு தொடரிலே சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பாவம் என்பது காலத்தினுடைய இயக்கத்துக்குள்ளே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இப்போ காலம் காரணமாகி அது இடத்தை அமர்த்து இடத்திலே காரியம் செய்வதற்காக நம்மளை கருவியாக பயன்படுத்தியுள்ளது. நம்மளுடைய நினைவு இரண்டு ஊடகங்களுக்குள்ளே இயங்கப்படும். ஒன்று காலம், ஒன்று இடம். காலம் கண்ணுக்கு தெரியாது, இடம் மட்டும் கண்ணுக்கு தெரியும். இந்த கண்ணுக்கு தெரிந்ததையே நாம் இயக்கி கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தை இயக்க ஆரம்பித்து விட்டால் நம்மளுடைய பாவத்தை நாம் கண்டுபிடித்து விடலாம், நோயின்றி வாழலாம். பிறகு நீங்கள் இந்த இடத்திலே பார்த்து பார்த்து எல்லாவற்றையும் நீங்களே பிளான் பண்ணி செய்கிறீர்களே, நீங்கள் அதில் திருப்தி அடைகிறீர்களா? உங்களால் அதை முடிக்க முடிகிறதா? அது முடியவில்லை. நீங்கள் தான் பார்த்து செய்கிறீங்க, எல்லாமே உங்களுடையது. உங்கள் கண்ணுக்கு தான் தெரியுது, உங்கள் காதுக்கு கேட்கிறது. நீங்கள் தான் பேசி எல்லாத்தையும் பிளான் பண்ணி செய்கிறீங்க. அப்புறம் கடைசியாக அது முடியலைங்கும் பொழுது உங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அது ஏன் என்று உங்களுக்கு புரியவில்லை. அது ஏன் தெரியுமா? காலத்தாலே இடர்பாடு ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் இடத்தில் எப்படி நீங்கள் இயங்கும் பொழுது இடர்பாடு ஏற்பட்டால் உங்களால் முடியவில்லையோ, எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சே முடியவில்லை. காலத்தால் இடர்பாடு ஏற்பட்டு விட்டால் ஏன் அடி விழுகுதுன்னு தெரியாது, எங்கே போகுதுன்னு தெரியாது. நீங்கள் சரியாக தான் நீங்கள் செஞ்சிருப்பிய, ஆனால் எல்லாமே தப்பாக நடக்கும். இதுதான் காலத்தினுடைய இயக்கம். அந்த காலத்துக்குள்ளே எப்படி போவது என்பதுதான் நம்மளுடைய இந்த புண்ணியம் இயங்குனாதான் காலத்துக்குள்ளே போக முடியும். பாவத்திலே இயங்கினீர்களானால் இடத்திலே மட்டும்தான் அமர்ந்திருப்பீர்கள், கனமாக இருப்பீர்கள் என்று நீங்கள் முடிவெடுத்து கொள்ளுங்கள். அடுத்தது, இந்த பாவத்தால் இந்த கணத்தால் எத்தனை நோய்கள் பிரதிபலிக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.